மகர லக்னம் அல்லது மகர ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு காரியத்திலையும் விடாமுயற்சி இருக்கும். எடுத்த கா கருமமே கண்ணாயினார் அப்படின்றாங்கல்ல, ஒரு வேலையை எடுத்துட்டோம்னா அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிக்கணுங்கிறதுலையே தான் நோக்கம் பூரா இருக்கும். அந்த ஃபோக்கஸ் பூரா அதுலேயும் வச்சுருப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவுறதுங்கிறது, சொந்த பந்தத்தை ஆதரிக்கிறதுங்கிறது இது நிறையா பண்ணுவாங்கங்கிற மாதிரியான அம்சம். அதே மாதிரி இறக்க சிந்தனை, தயாள குணம், தர்ம சிந்தனையெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணணுங்கிற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவரை ஏமாற்றி எதுவும் வாங்கிட முடியாது. ரொம்ப கவனமாக இருப்பாங்க அந்த விஷயத்துலங்கிற மாதிரியான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் பிடிவாதம்ங்கிறது ஒரு கூடுதலான அளவில் இருக்கும். ஒரு வேலையை வந்து செஞ்சு முடி, செய் அல்லது செத்து முடி, என்ன செய் அல்லது செத்து மடி அப்படின்றாங்கல்ல, அது மாதிரியான டைப் இவங்க. அப்போது இவங்களுடைய நம்பிக்கையை வாங்குறது ரொம்ப கஷ்டம். இவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஆயிட்டா தன அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்க செஞ்சு.